இனிக்கும் கணிதம். கணித ஆர்வலர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதிக்கு ஆர்வமாக இருக்கிறீர்களா? இன்று ஒரு சுவாரஸ்யமான எதிர்மாறல் தொடர்பான கணக்கை பார்ப்போமா? 40 ஆட்கள் ஒரு வேலையை 15 நாட்களில் முடிப்பர். அதே வேலையை 50 ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிப்பர்? இது போன்ற கணக்குகளை தீர்ப்பதற்கு நாம் PDH/W எனும் சூத்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை ஏற்கனவே இனிக்கும் கணிதம் பகுதியில் பார்த்துள்ளோம்தானே? இருப்பினும் இச்சூத்திரம் குறித்த சுருக்கமான அறிமுகத்தை வழங்கி விடுவோம். இதில் P என்பது ஆட்களை அதாவது Persons எத்தனை பேர் என்பதை குறிக்கும். D என்பது நாட்களை அதாவது Days குறிக்கும். H என்பது மணியை அதாவது Hours குறிக்கும். W என்பது வேலையை அதாவது Work ஐ குறிக்கும். இவற்றில் மேற்குறிப்பிட்ட நான்கு கூறுகளில் கொடுக்கப்பட்ட கணக்குகளில் என்னென்ன வந்ததோ அதை மட்டும் இரு பக்கமும் சமப்படுத்தி விடையை கண்டுபிடிக்க வேண்டும். இக்கணக்கில் ஆட்கள் அதாவது P வந்திருக்கிறது மற்றும் நாட்கள் D வந்திருக்கிறது. Pயும் Dயும் மேற்கண்ட சூத்திரத்தில் மேல்பக்கம் அதாவது தொகுதியில் வந்துள்ளது. எனவே நாமும் அவற்றை அவ்வாறு மேற்பக்கம் அமையும் பெருக்கல் பலனாக மட்டும் இருவித நிலைமைகளுக்கும் சமன்படுத்தி விடையை காண வேண்டும். அது எப்படி என்பதை காண்போமா? 40 ஆட்கள் 15 நாட்கள் என்பது ஒரு நிலைமை. 50 ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிப்பர் என்பது தெரியாததால் அதை நாம் X என எடுத்துக்கொள்வோம். ஆகவே 50 ஆட்களுக்கு X நாட்கள் என்பது மற்றொரு நிலைமை. இவற்றை மேல்பக்கம் அதாவது தொகுதியில் அமையும் பெருக்கல் பலனாகச் சமன்படுத்துவோமா? அதை எப்படி அமைப்பது? 40 பெருக்கல் 15 ஈக்குவல் டு 50 பெருக்கல் X. அதாவது 50 பெருக்கல் X equal to 40 பெருக்கல் 15 தானே? எனவே X equal to 40 பெருக்கல் 15 பை 50 அல்லவா? இதிலிருந்து X இன் மதிப்பை கண்டறிந்தால் X equal to 12 தானே? எனவே 50 ஆட்கள் அந்த வேலையை 12 நாட்களில் செய்து முடிப்பர். ஆகவே விடை 12 நாட்கள். என்ன கணித ஆர்வலர்களே, இக்கணக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற கணித ஆர்வத்தை தூண்டும் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பல கணக்குகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். அதே நேரத்தில் பல்வேறு நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் கற்றுக்கொள்ளவும், அதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்களை கற்றுக்கொள்ளவும் இனிக்கும் கணிதம் பகுதி உங்களுக்கு உதவும். மீண்டும் நாளை சந்திப்போமா? அதுவரை உங்களுக்கு நன்றி. வணக்கம்.